இதிகாச புராணாபியாம் வேதம் சௌபபிரம்மயேத் பிபேத்யல்பஸ்ருதாத் வேதஹா மாமயம் பிரதரிஷ்யதி. இந்த ஸ்லோகம் இதிகாசம் மற்றும் புராணங்களின் ஏற்றம் கூற வந்தது. மகாபாரதமும் ராமாயணமும் இரண்டு இதிகாசங்கள், பதினெட்டு புராணங்கள் பிரதானமான புராணங்கள். சௌனக பகவான் அடிக்கடி இதிகாசங்களில் பேசப்படுபவர். சௌனக உவாச்ச, சூத உவாச்ச என்றெல்லாம் வரும். சௌனக மகர்ஷி அர்ச்சாவதார க்ஷேத்திரங்கள், அதாவது விக்கிரக ரூபத்தில் பெருமான் கோயில் கொண்டுள்ளாரே, அந்த வடிவத்தின் ஏற்றத்தை உலகத்துக்கு கூறியவர். நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையும் எடுத்து கூறியவர். சௌனகரோடு தொடர்புடைய ஒரு திருக்கோயிலை தற்போது அடைகிறோம். அங்கிருக்கும் அபய வரத ஆஞ்சநேயர், ராமர், ஸ்ரீனிவாச பெருமாள் ஆகிய அனைவரையும் சேவிக்கப் போகிறோம். கோயில் மிக பழமையானது. பல்லவர் காலத்து சிற்பங்கள் உள்ளன. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். அப்படி என்றால் சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருடங்களாவது பழமை வாய்ந்ததாக இருக்கும். இந்த பெருமான் கண் நோய் தீர்க்கும் பெருமானாக கொண்டாடப்படுகிறார். எல்லாம் சரி, பீடிகை நன்றாக இருக்கிறது, கோயில் எங்கிருக்கிறது சொல்லும் என்று கேட்கிறீர்களா? சென்னை பட்டணத்திலேயே வெளியில் புறநகர் பகுதியில் சோழிங்கநல்லூருக்கு அடுத்து உள்ள செம்மஞ்சேரி. அந்த பக்கம் முழுவதுமே கணிப்பொறி உலகம், ஐடி காரிடார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அங்குதான் பெருத்த அற்புதமான இந்த கோயில், ஸ்ரீனிவாச பெருமானுடைய சன்னதி. நாம் ராமர் கோயிலைத்தானே தரிசிப்போம். ஸ்ரீனிவாசன் எங்கு வந்தார்? இங்கிருக்கும் ராமனுக்கும் அபய வரதனுக்கும் தனி சிறப்பு. அதனால் தான் இத்திருக்கோயிலை அடைந்துள்ளோம். ஸ்ரீனிவாச பெருமானுடைய சன்னிதானம். முதலில் கோபுரம், உயர்ந்திருக்கும் கோபுரம், மூன்று நிலை ராஜகோபுரம். உள்ளே நுழைகிறோம். நவநீத கிருஷ்ணன் தான் முதலில் எழுந்துருளி உள்ளார். சந்நிதி ஸ்ரீனிவாச பெருமாள், அது முக்கியமான பெருமாள் ராமர். ஆனால் வரவேற்பது நவநீத கிருஷ்ணன். எத்தனை ஒற்றுமை இங்கே! இந்த கோயிலுக்கும் சௌனகருக்கும் என்ன தொடர்பு? ஒரு முறை இங்கிருந்து புறப்பட்டு திருக்கடன்மல்லை மகாபலிபுரம், இதெல்லாமே சென்னை பட்டணத்திலிருந்து மகாபலிபுரம் போகும் வழிதானே. வழியில் தான் திருவிடவந்தை வரும், தாண்டினால் தான் மகாபலிபுரம் வரும். சௌனக மகரிஷி இந்த இடத்துக்கு வந்தார். அப்போதெல்லாம் இவ்வூருக்கு செரு மணம் சேரி, இங்கிருக்கும் நிழல் வாய்ப்பு, நீர் வாய்ப்பு, வயல் அதத்தனை அவ்வளவு மணத்தோட இயற்கையான நறுமணத்தோடு இருக்குமாம். அதனால செருமணஞ்சேரி என்று பெயர். இங்கு ஏதேனும் பெருமாள் கோயில் இருக்கிறதா என்று சௌனகர் கேட்டார். இங்கெங்கும் இல்லை, வேணுமானால் இனிமேல் திருக்கடன் மல்லைக்குத்தான் போக வேண்டும். அந்த நாளில் இங்கிருந்து திருக்கடன்மல்லை போக ஒரு நாளாவது பிடித்திருக்காதா? நடைப்பயணமாத்தானே போக வேண்டும். ஓ, இங்கு கிடையாதா, கோயில் இல்லையா என்று தளர்ந்து போய் சௌனகர் அமர்ந்தார். அவர் ஒன்னும் நடப்பதற்கு சளைத்தவர் அல்லர். ஆனால் பெருமான உடனே சேவிக்க வேணுங்கிற ஆசை. ஆனா தரிசனிப்ப கிடைக்காது, வெகு தூரம் நடந்து போக வேணும். அது கண்டு உள்ளம் தளர்ந்தார், உடல் சோர்ந்தது. இவருக்காக பெருமான் அதே இடத்தில் எழுந்தருளி, சௌனகரே நீர் கட்டப்பட வேண்டாம், நீர் எங்கு இருக்கிறீரோ அந்த இடத்துல நாம் தரிசனம் கொடுப்போம் என்று வந்து ஸ்ரீனிவாச பெருமாளாய் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோடே நின்ன திருக்கோலத்தோடு ஓர் திருக்கையால் திருவடியை காட்டி மற்றொரு திருக்கையால் முழந்தாளை தொட்டுக்கொண்டு பெருமாள் எழுந்தருளி இருந்தார். அதுவே இந்த க்ஷேத்திரத்தின் ஏற்றம். இதோ காளிங்க நர்த்தன கிருஷ்ணனும் உள்ளார். நவநீத கிருஷ்ணன் சந்நிதி தனி, காளிங்க நர்த்தன கிருஷ்ணன் சந்நிதி தனி, கருடனுடைய சந்நிதி தனி. கருடனும் பெருமானை நேர் எதிர்த்து நின்று கொண்டு அவரை தரிசித்துக் கொண்டே அடியார்களுக்கும் தன் அருளை பொழிகிறார். கோயிலுக்குள் புகுந்தோம், புறத்தையெல்லாம் சேவித்தோம், பலிபீடம், துவஜஸ்தம்பம் இவற்றையெல்லாம் இன்னும் சேவித்துக் கொண்டோம். இனிமே நிறைய சந்நிதிகள் இந்த கோயிலுக்குள்ளே உள்ளன. ராமர் அழகு, அபய வரத ஆஞ்சநேயர் அத்தியுதம், அவர்களை சேவிப்போம். அதற்கு நடுவே யுத்த காண்டத்தின் அடுத்த சர்க்கத்தை அடைகிறோம். இனி மகராட்சனுக்கும் ராமனுக்கும் யுத்தம் நடந்து மகராட்சன் அழிந்து போனான். ரெண்டு சர்க்கங்கள் சேர்த்து பார்ப்போம். எழுபத்தி எட்டாவது சர்க்கம். நீங்க இப்ப கொஞ்ச நாளாவே ஒண்ணு பார்த்து வந்திருப்பீள். அநேகமா ரெண்டு ரெண்டு சர்க்கங்களாகத்தான் சொல்லிட்டு வரேன். ஏன்னால் ஒரு அரக்கன் வருவது, சண்டை போட்டு முடிவது, இந்த ரெண்டு ரெண்டா சேர்த்து சேர்த்து தான் சொல்லிட்டு வந்திருக்கார். இப்ப நராந்தகன் வந்தான், முடிந்தான். தேவாந்தகன் வந்தான், முடிந்தான். அதிகாயன் வந்தான், முடிந்தான். அப்ப ரெண்டு ரெண்டு சர்க்கம் விஷயம் அதே தான். இப்போ இவர் நடந்து வந்ததுக்கு நாம ஒரு நாளும், இவர் அழிஞ்சு போனதுக்கு இன்னொரு நாளும் வேணுமா? எப்படியோ தீயவர்கள் அழிந்தனர். அழிந்தனர்ங்கிறதான் ரொம்ப ஆச்சரியமா திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்தாலே கூறினார். வம்புலாங்கடிகாவில் சிறையா வைத்ததே குத்தமாயித்து காணீள். அதாவது சீதை என்பதோர் தெய்வம் குணர்ந்து, சீதை தெய்வத்துக்கொப்பானவள், அந்த தெய்வத்தை கொண்டு வந்து வம்புலாம் கடிகா, அழகான தோட்டம், அதுதான் அசோகவனம், கடிகாவில் சிறையா வைத்ததே குற்றமாயிற்று காணீர். எங்க ராவணன் என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டான் உங்களுக்கு சட்டுன்னு தோணும். இவர் என்ன எங்கள் ராவணன்கிறார்? உபன்யாசகர் ஏதானோ நாக்கு புரண்டு போயிடுத்தா எங்களை ராமன்னு சொல்ல வேண்டியவர் ஏன் எங்களை ராவணன்னு சொல்றார்? நான் சொல்லலை, இப்போ இது திருமங்கை ஆழ்வார் சொல்லியிருக்கிறது. அவர் எங்களை ராவணன்கிறார். அப்படின்னா பத்து பாட்டுக்கள் ராட்சசனாகவே கொண்டு பாடியிருக்கார்.
நாயிகா பாவத்துல பாடி கேள்விப்பட்டிருக்கோம், யசோத பாவனையில பாடி கேள்விப்பட்டிருக்கோம், தாச பாவனையிலே தாஸ்யம் தெரிந்து தாசனா பாடி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எல்லாத்த விட ஆச்சரியம், ராட்சசனாக நினைத்து கொண்டு ராமனோட எதிர்த்து போரிடக்கூடிய அரக்கர் கூட்டத்துக்குள்ள ஒருத்தனா இருந்து திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடுறார். அதுல கூறுகிறார், சீதை என்பதோர் தெய்வம் கொணர்ந்து வம்புகலாங் கடிகாவில் சிறையா வைத்ததே குத்தமாயித்து காணீர் எங்களி ராவணன். எங்கள் ராவணன் என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டார்? ஆசைப்பட்ட பெண்ணை அழைத்து வந்தார், சிறை வைத்தார். இது பெரிய குற்றமா? அரசர்களுக்கு இது ஏதேனும் புதுசா என்று அரக்கர்கள்லாம் பேசிக் கொள்கிறார்களாம். ஆனா அவர்கள் பேசக்கூட வழி இல்லாமல் அடிபட்டு முடிந்தனர். அங்கதான் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, ஹே சுக்கிரீவா, நாங்கள் அத்தனை பேரும் பயந்து போயிருப்போம், மேல மேல எங்களை அடிக்க வேண்டாம், ஹனுமானே அடிக்க வேண்டாம், என் அரக்கர்கள் ஓலமிடுகிறா போலே திருமங்கையாழ்வார் இட்டார். வைத்ததே குத்தமாயித்து காணீர் அஞ்சினோம் அரக்கர் ஆடழைப்பார் இல்லை அஞ்சினோம் தடம்பொங்கத்தம் பொங்கோ. இனிமே அரக்கர் பக்கத்திலிருந்து ஆடழைப்பார் இல்லை. ஆடழைத்தல்னா என்ன? கீழே ஒரு நாள் சொன்னதான் ஞாபகம், வேடிக்கையான கதை, திரும்பவும் கேட்டுங்கோ. ஆடு ஆடுனா வெற்றின்னு அர்த்தம். ஆடழைப்பார் இல்லைன்னா வெற்றி பெற்று கொடுப்பதற்கு ஆள் இல்லை. இந்த பக்கத்துல இனிமே போய், ஓஹோ கும்பகர்ணன் அழிந்தானா, அதிகாயன் நான் போகிறேன், அதிகாயன் முடிந்தானா, இந்திரஜித்து நான் போகிறேன், ஆறான ஒருத்தர் வரணுமோ இல்லையோ, அதுக்கே ஆள் இல்லை, மொத்த பேரும் முடிந்து போய்விட்டனர். அரக்கர் ஆடழைப்பார் இல்லைங்கிறது இதுதான் உண்மை. அப்ப வெற்றி பெற்று கொடுக்கிறேன்னு சொல்ல ஆள் இல்லை. ஆனா அந்த கதை ரொம்ப வேடிக்கையான கதை. ஆடடைத்தல் ஆடடைத்தல்னா ஏதோ ஒரு ஆடு தண்ணீர் குடிக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போனது. தண்ணீர் குடிச்சுட்டே இருக்கிறச்சே அது எதிரே பக்கத்துல பக்கத்துல ஒரு பெரிய சிங்கம் வந்து நின்னுது. கிட்டக்க வந்தாச்சு, இனிமே ஓடுறதுக்கெல்லாம் வழியே கிடையாது, ஒரு அடி அடிச்சா பிராணம் போயிடும். சரி, ஏதானு யுக்தினால சாமர்த்தியமா தான் சிங்கத்திடத்திலேருந்து தப்பிச்சாகணும் அப்படின்னு நினைச்சிருந்து வேணும்னு தம் பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் முன்னங்கால ரெண்டையும் இப்படி அழுத்தி நிமிந்து உட்கார்ந்தது ஆடு. தன்னை கண்ட உடனே ஆடு ஓடலேன்னு பார்த்த உடனே சிங்கத்துக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன் இந்த ஆடு இன்னும் ஓடலே, என்னமோ விஷயம் இருக்கு. கிட்டக்க வந்த ஆடே, உனக்கு இந்த இடத்துல ரெண்டு இப்படி தொங்குறதே, எதுக்காக தொங்குறது? இதுக்கு அஜாகலத்திரம்னு பேர். எப்பவுமே ஆட்டுக்கு இப்படி தொங்குமோ இல்லையோ, அது என்ன தொங்குறது? ஆடு சொல்லித்து, நான் தாடி வளர்த்துட்டு இருக்கேன், ஏன்னா ஒரு விரதம், ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு இருக்கேன், ஆயிரம் சிங்கங்களை அடிச்சு சாப்பிடணும், இதுதான் நான் எடுத்திருக்கிற சங்கல்பம். நேத்தோட தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிங்கம் முடிஞ்சு போச்சு, ஒரு சிங்கம் பாக்கி இருந்தது. இருந்தா க்ஷவரம் பண்ணிடுவேன், இருந்தா தாடி எடுத்துருவேன். நல்ல வேளை தெய்வம் பார்த்து ஒன்னதான் ஆயிரமாவது சிங்கமா அனுப்பிச்சு வச்சிருக்கு அப்படின்னு ஆடு சொன்ன உடனே நிக்குமோ சிங்கம், பிழைத்தேன் பிழைத்தேன்னு ஓடியப்படுத்தான்.
அப்ப இது வெட்டி பேச்சு தானே. ஆடுக்கு ஏது தைரிய சிங்கத்தை ஜெயிக்க? இந்த ஆடு வெறுமை எப்படி பேசித்தோ அப்படி பேசுறதுக்கு கூட அரக்கர் பக்கத்தில் ஆள் இல்லையா, அத்தனை பேரும் முடிஞ்சு போயிட்டார்கள். இதான் வேடிக்கையா திருமங்கையாழ்வார் பாடியிருக்கார். அரக்கட ஆடடைப்பார் இல்லை அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இன்னும் ஒருத்தன் இருக்கான் போல் இருக்கு. இந்த மகராட்சன் ஒருத்தன் எழுந்து வந்தான், அவனும் அழியப் போகிறான். எழுபத்தெட்டாவது சர்க்கம். நிகும்பம் நிகதம் திருஷ்டுவா கும்பஞ்ச வினிபாதிதம் கரபுத்திரம் விஷாலாட்சம் மகராட்சமச்சோதயது. கரனுடைய பிள்ளை மகராட்சன். ஆனா ராவணன் நல்ல யுக்தி தெரிஞ்சவன். அவனை கூப்பிட்டு சொல்றான், பதினாலாயிரம் அரக்கர்களை ஜனஸ்தானத்தில் ராமன் அழித்தார், உன் தகப்பனாரத்தான் முக்கியமா அழித்தார், நீ என்ன இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாய்? உன் தந்தை அழித்தவன் நீ பழிக்கு பழி தீர்க்க வேண்டாமோ? போ போ. கச்சபுத்திரமயாஜ்ஞப்தா பலேன அபிசம்ம சமன்விதா ராகவம் லக்ஷ்மணன் செய்வ ஜஹிதௌ சவனௌகசௌ. வெறுமனே நாங்கள் தவத்திருக்கோலத்தில் இருக்கிறோம்னு ஊரை ஏமாற்றுகின்றனர் ராமனும் இலக்குவனும். ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள், போய் அழித்து விட்டு வா. ராவணனை வலம் வந்தான். ரதத்தில் பெரும் தேர்கள் பலர் பேர்களும் சூழ பெரும் குதிரைகள் பூட்டின தேரில் தானேறி அமர்ந்தான். ஆனா புறப்படும் போதே குதிரைக்கு கால் தடிக்கித்து கையில பிடிச்சிருக்கிற சவுக்கு சட்டென்று கீழே விழுந்தது. பிரபிரஷ்டோதகராத்தஸ்ய பிரதோதகா சாரதேஸ்ததா பிரவாதி பவனஸ்தஸ்மின் சபாம்சுகு கரதாருணஹ. இருந்தாலும் நாம் ராமலக்ஷ்மணர்களை ஜெயிக்காமல் விடுவதில்லை என்கிற ஒரே கொக்கரிப்போடே புறப்பட்டான் மகராட்சன். அடுத்த சர்க்கம் எழுபத்தி ஒன்பதாவது சர்க்கம். ராமனுக்கும் மகராட்சனுக்கும் யுத்தம். விருக்ஷசூல நிபாதைச்ச, மரங்கள், சூலம், கதை, பரிகம், பட்டிசம், பிந்திபாலம், சக்தி, கட்கம், கதை, குந்தம், தோமரம் முதலான பாசம், முத்கரம், தண்டம். இனிமே பாக்கி இல்லை. இப்ப இதெல்லாம் என்ன சொன்னேன்னு பாக்குறீங்களா? இத்தனையுமே ஆயுதங்களினுடைய கணக்கு லிஸ்ட் போடுறார். அப்ப இத்தனை ஆயுதங்களை தரித்து கொண்டு பெரும் அரக்கர் புடைசூட புறப்பட்டான். ராமன் முன்னே போய் நின்று சூளுரைத்தான். அவனோட எதிர்த்து பேசுகிறான். திஷ்டராம மயாசார்த்தம் துவந்த யுத்தம் பவிஷ்யதி. ராமா, தைரியம் இருந்தால் என் முன்னே நில். ஒருத்தருக்கொருத்தர், அதான் துவந்த யுத்தம். ஒருத்தனோடு ஒருத்தர், மற்ற பேர் குறுக்க வருவது கூடாது. அப்படி உன்னோட சண்டை போடணும். என் தந்தையை நீ அழித்ததற்கு பழிக்கு பழி தேடப் போகிறேன். எத்ததா தண்டகாரண்யே பிதரம் ஹதவான் மம ததக்ரதஸ்வ கர்மஸ்தம் ஸ்மிருத்வா ரோஷோபிவர்ததே. அப்ப நீ செய்ததை நான் அங்கிருந்து காணவில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். தஹ்யந்தே பிரஜமங்கானி துராத்மன் மம ராகவ என்மயாசின திருஷ்டஸ்துவம் தஸ்மின் காலே மகாவனே. அப்ப நான் பார்த்ததில்லை, ஆனா இப்போது அந்த செய்தியை கேட்டு கேட்டு என் உள்ளமெல்லாம் துடிக்கிறது, உடல் எரிகிறது, உன்னை அழித்தால் தான் எனக்கு மனசமாதானம் அடையும். ராமன் பேசுகிறார், ஏன் யுத்த பூமிக்கு வந்து வீணே கதைக்கிறாய்? இதற்கா வந்தாய்? சண்டையிடுவதற்கு வந்தாயா? கத்தசே கிம்பிருதா ரக்ஷா பகூன்ய சதிருஷானித்தே நரணே சக்கியதே ஜேதும் வினாயுத்தேன வாக்பலாத். ஆம், நான் தான் அழித்தேன். பதினாலாயிரம் பேரும் எதிர்த்து வந்தனர். தேவையற்று சூர்பனகா குழப்பத்தை விளைத்தாள், சீதையை கொல்ல பார்த்தாள். அதற்காகத்தான் எதிர்த்து வந்த அனைவரையும் நான் அழித்தேன். தேவகானவ கந்தர்வாக கிண்ணராச்ச மகோரகாக அந்தரிக்ஷகதா சர்வே திரஷ்டுகாமாஸ்ததத்புதம். ஆகாசத்தில் இருந்த தேவர்கள் கின்னரர்கள் அனைத்தும் கண்டனர். இப்போது நான் உன்னோடு போராடுவதையும் அனைவரும் பார்க்கட்டும். அவன் நீண்ட சூலத்தை எடுத்து ராமன் பேரிலே வீசினான். சூலத்தை ராமன் சுக்கல் சுக்கலாக உடைத்தான். சக்ரோதாத் பிராணி பிராகிணோத்தஸ்மை ராகவாய மகாத்மனே. அவன் அடித்த வேகத்தில் ஏழு அம்புகள், ஒன்பது அம்புகள், பதினாறு அம்புகள் அனைத்தும் குற்றுயிராகி போனான் மகராட்சன். பொறு பொறு என்றவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தாங்க மாட்டாமல் அம்பால் ஐயப்பற்று ஆக்னேயாஸ்திரத்தை பிரயோகம் பண்ண மகராட்சன் அருந்து விழுந்தான். பிரதசுரத தேவதாக பிரகிருஷ்டா கிரிமிவ வஜ்ரஹதம் யதா விகீர்ணம். அவனும் முடிந்தான். ஆனால் நாம் இன்னும் தொடரப்போகிறோம்.